இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
இன்றைய நாகரிக வாழ்க்கை முறையில் fridge, மைக்ரோவேவ் அவன் போன்ற நவீன மின்னணு சாதனங்கள் தவிர்க்க முடியாதவை ஆகிவிட்டன. விளைவு, தேவையான போது சமைத்து சாப்பிட்டது போய் தேவைக்கு அதிகமாகவே உணவை சமைத்து ஃப்ரிட்ஜில் வைத்துக் கொள்கிறோம். இது ஃபுட் பாய்சனிங் தொடங்கி இதய நோய், புற்றுநோய் போன்ற பெரிய நோய்கள் வரை வழிவகுத்து உயிருக்கே உலை வைத்துவிடும் என்றும் எச்சரிக்கிறார்கள். அந்த வகையில் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடவே கூடாத 8 உணவுகள் பற்றி தெரிந்து கொள்வோம். கோழி இறைச்சியில் அதிக அளவு புரோட்டீன் உள்ளது. பொதுவாகவே புரதச்சத்து நிறைந்த உணவு செரிமானம் ஆக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். சிக்கனை சூடுபடுத்தும் போது இதன் புரதச்சத்து மேலும் அதிகரிக்கும். அதையே இரண்டாவது முறை சூடு செய்து சாப்பிட்டால் அதுவே ஃபுட் பாய்சனாக மாற காரணமாக அமைந்துவிடும். எனவே இதை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. ஒரு முறை வறுத்த இறைச்சியை மீண்டும் சூடாக சாப்பிட வேண்டும் என்றால் சாண்ட்விச்சாக செய்து சாப்பிடலாம். கீரையில் அதிகளவு இரும்புச்சத்து மற்றும் நைட்ரேட் உள்ளன. இதிலிருக்கும் நைட்ரேட் சூடுபடுத்தும் போது நைட்ரேட்டாக மாறும். இது புற்றுநோயை உண்டாக்கும் பண்பு கொண்டது. கீரை உணவுகளை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடுவதால் செரிமான பிரச்சனைகளை உண்டாக்கும். குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே கீரையை சூடுபடுத்தி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். முட்டை அதிக புரோட்டீன் நிறைந்த உணவு. நன்றாக வேக வைத்த அல்லது வறுத்த முட்டையை மீண்டும் சூடுபடுத்தினால் அது விஷமாக மாறும். இது செரிமான பிரச்சனை மற்றும் வயிற்றுக் கோளாறுகளுக்கு வழிவகுக்கும். எனவே முட்டையை எக்காரணம் கொண்டும் ஒரு முறைக்கு மேல் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. காளானை சமைத்து அப்போதே சாப்பிடுவது சிறந்தது. காளானிலும் புரோட்டீன் அதிகமாக உள்ளது. இதை இரண்டாம் முறை சூடுபடுத்தும் போது அது விஷமாக மாறி செரிமான கோளாறுகள் மற்றும் வயிற்று உபாதைகளை உண்டாக்கும். அரிசி நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் ஒரு உணவுப் பொருள். சாதத்தை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டால் அதில் நச்சுத்தன்மை அதிகரித்து ஃபுட் பாய்சனாக மாறிவிடும். உருளைக்கிழங்கை ஒருமுறை சமைத்து ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு தேவைப்படும் போது சாப்பிடும் பழக்கம் பலருக்கு உண்டு. அப்படி செய்யும் போது சமைத்த உருளைக்கிழங்கில் உள்ள பாக்டீரியாக்கள் அதிலேயே தங்கிவிட வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக நச்சுத்தன்மை உள்ளதாக மாறிவிடும். வாந்தி, குமட்டல், உடல்நல பாதிப்பு எல்லாம் ஏற்படும். எந்த வகை சமையல் எண்ணெயாக இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப சூடுபடுத்தி பயன்படுத்தக்கூடாது. அந்த எண்ணெயின் அடர்த்தி அதிகரித்து பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். இது புற்றுநோய், இதய நோய்கள் போன்றவை ஏற்பட காரணமாக அமையும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.